அனைவருக்கும் வணக்கம். நான் சிவகுமார். இது SIKARAM TNPSC. இன்றைக்கி நம்ம சமய முன்னோடிகள் அப்படிங்கிற தலைப்பில் எச் ஏ கிருஷ்ணம்பிள்ளை பார்க்க போகிறோம். அடிக்கடி கேட்குற கேள்வி, இரட்சணிய யாத்திரிகம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? உங்களுக்கு நல்லா தெரியும். வீரமாமுனிவர் கிடையாது, ஜான் பன்யன் கிடையாது, உமறு புலவர் கிடையாது, H A Krishnan H A Krishnan Pillai அவர்தான் இரட்சணிய யாத்திரிகம் என்ற நூலின் ஆசிரியர். இரட்சணிய யாத்திரிகம் என்பதன் பொருள் என்ன? உயிர் தன்னை காக்க வேண்டி இறைவனை நோக்கி செல்லும் பயணம் அல்லது ஆன்ம ஈடேற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜான் பன்யன் என்பவர் ஆங்கிலத்தில் எழுதிய பில்கிரிம்ஸ் பிராக்ரஸ் என்ற நூலின் தழுவல் தான் இந்த நூல். திருநெல்வேலியிலிருந்து வெளிவந்த ஆன்மீக இதழ் நற்போதகம். அந்த இதழில் பதிமூன்று ஆண்டுகள் தொடராக வெளிவந்தது இந்த இரட்சணிய யாத்திரிகம். இதனுடைய முதல் பதிப்பு எப்போது வெளியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு மே. இந்த இடத்துல பார்க்கும்போது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் ஒரு பதிப்பு வந்திருக்கும், மனோன்மணியம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு அப்படின்னா இரட்சணிய யாத்திரிகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் பில்கணியம் என்ற நூலை தழுவி புரட்சி கவி எழுதப்பட்டது. இந்த மாதிரி மூணு விஷயங்களை சொல்லி பார்த்துக்கோங்க. இப்போ இரட்சணிய யாத்திரிகம் அப்படின்னா நம்மளுக்கு என்னென்னலாம் ஞாபகம் வருது? இரட்சணிய யாத்திரிகம்னா ஆன்ம ஈடேற்றம். ஆங்கிலத்தில் எழுதியவர் ஜான் பன்யன். நற்போதகம் இதழில் எத்தனை ஆண்டுகள் வெளியில் வந்தது? பதிமூன்று ஆண்டுகள். முதல் பதிப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு மே. கேட்ட கொஸ்டின் என்ன அப்படின்னா, இது பெரும் உருவக காப்பியம். கீழ்கண்டவற்றில் எது உருவக காப்பியம் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இரட்சணிய யாத்திரிகத்தை தான் சொல்லணும், பெரும் உருவக காப்பியம். இந்த நூல் ஐந்து பருவங்களை கொண்டது. முதல் பருவம் என்ன? ஆதி பருவம், குமார பருவம், நிதான பருவம், ஆரண்ய பருவம், இரட்சணிய பருவம் என ஐந்து பருவங்கள். மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு பாடல்கள், நாற்பத்தி ஏழு படலம். இயேசுவின் இறுதி கால நிகழ்ச்சிகள் இடம்பெறும் படலம் எது அப்படின்னா இரட்சணிய சரித படலம். எந்த பருவத்தில் இருக்குது? இரண்டாம் பருவமான குமார பருவத்தில். எச் ஏ கிருஷ்ணனார் சமய முன்னோடிகளில் நம்மளுக்கு சிலபஸில் இருக்கக்கூடியவர். கிறிஸ்தவ கம்பர் என்று போற்றப்பட்டவர்.
போலீஸ்க்குன்னே இரு கேட்குற கொஸ்டின் இது ஒன்று தான். கிறிஸ்தவ கம்பர். ஊர் திருநெல்வேலி மாவட்டம் கரை இருப்பு. எப்போ பிறந்தார்? ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு ஏப்ரல் இருபத்தி மூணு. சாயர்புரம் பள்ளியில் ஆசிரியர் பணி. அளித்தவர் கால்டுவெல். தன் தந்தையான சங்கர நாராயணனிடம் தமிழ் இலக்கியம் பயின்றார். மாணிக்க வாசகத்தேவர் என்பவரிடம் இலக்கணமும் பிளவன சோதிடர் என்பவரிடம் வடமொழியும் பயின்றவர். இது எல்லாமே டிஎன்பிஎஸ்சியில் நிறைய தடவை கேட்ட கொஸ்டின். இவர் இயற்றிய பிற நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போற்றி திரு அகவல், இரட்சண்ய சமய நிர்ணயம், இரட்சண்ய மனோகரம். இந்த இரட்சண்ய மனோகரம் தான் கிறிஸ்தவர்களின் தேவாரம் என்று போற்றப்படும் நூல். கல் மனதையும் கரையச் செய்யும் பக்தி பாடல்களின் தொகுப்பு அப்படின்னு கேட்டாலும் இரட்சண்ய மனோகரம்தான். இரட்சண்ய குரல், இரட்சண்ய பால போதனை இரண்டும் இவர் எழுதிய நூல்கள். இது கேட்ட கொஸ்டின் என்னென்னா, இந்த ரெண்டு நூலும் இதுவரை கிடைக்கவில்லை. இவர் எச் ஏ கிருஷ்ணம்பிள்ளை எழுதின நூல்களில் கிடைக்காதவை எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரட்சண்ய குரல், இரட்சண்ய பால போதனை, இதெல்லாம் எச் ஏ கிருஷ்ணம்பிள்ளை. ஆனால் நம்மளுக்கு புது புக்கில் டுவெல்த்தில் இரட்சணிய யாத்திரிகம் என்ற மற்றொரு நூலை எழுதியிருக்கிறவர் அவர் யார் என்ற ஒரு நூலின் ஆசிரியர் புலவர் சே சுந்தரராஜன் என்ற குறிப்பும் இருக்குது. ஒருவேளை இரட்சணிய யாத்திரிகம் ஆப்ஷனில் எச் ஏ கிருஷ்ணபிள்ளை இல்லைன்னா புலவர் சே சுந்தரராஜன் எடுக்கலாம். பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.